இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை மனுஷருக்கு முன்பாகவும். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். இந்த வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக நாங்கள் யோக்கியமானவைகளை செய்ய வேண்டும். அதை நாங்கள் சாதாரணமாக செய்கிறோம். தேவனுக்கு பயந்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாக அவருக்கு முன்பாக நாங்கள் யோக்கியமானவைகளை செய்கிறோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் தேவனுக்கு தெரிந்தால் போதும், தேவனுக்கு தெரியும் தானே என்று சொல்லி நாங்கள் மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய மறந்து விடுகிறோம். இந்த வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ உள்ளான இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிறார் என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. உண்மையில் தேவன் எங்களுடைய இருதயங்களை தான் பார்க்கிறார். அதற்காக நாங்கள் தேவனுக்கு முன்பாக மாத்திரம் யோக்கியமான வேலை செய்யாமல் மனுஷருக்கு முன்பாகவும் நாங்கள் யோக்கியமான வேலை செய்ய நாட வேண்டும். ஏனென்று சொன்னால் தேவனை அறியாத ஜனங்கள் எங்களை பார்த்து தான் தேவனை அறிந்து கொள்ளுகிறார்கள். ஆகையால் நாங்கள் தேவனுக்கு தெரியும் தானே என்று சொல்லி மனுஷருக்கு முன்பாக சாட்சி இழந்த வாழ்க்கையை வாழக்கூடாது. ஆகையால் நாங்கள் கர்த்தருக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாட வேண்டும். ஏனென்றால் தேவனை அறியாத ஜனங்கள் படிக்கின்ற வேதாகமம் தான் நாங்கள். ஆகையால் நாங்கள் மனுஷருக்கு முன்பாகவும் சாட்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும். Have a nice day.